அவசர சட்டத்துக்கு அனுமதி கொடுத்த draupadimurmu. எதிர்க்கட்சிகள் மேஜை உடைப்பு திட்டத்திற்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகும் modi. loksabhaவில் அரங்கேறும் அடுத்த அதிரடி. வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் மக்களவையில் 3 முக்கிய மசோதாக்களை தாக்கல் செய்தது மத்திய அரசு. அதில் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என யாராக இருந்தாலும் குற்ற வழக்கில் கைதாகி 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி தானாக பறிக்கப்பட்டுவிடும் என்பது குறித்த சட்ட மசோதா ஆளுங்கட்சியை விட எதிர்க்கட்சிகளை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதற்கு முக்கிய காரணம் எதிர்க்கட்சிகளை சார்ந்த பல மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் மீதான ஏராளமான வழக்குகள் உள்ளன. அதனால் தங்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து பதவியை பறித்து விடுவார்களோ என்கிற அச்சத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் கடுமையாக கொந்தளித்தார்கள். இந்த சட்டமானது எதிர்க்கட்சி தலைவர்களின் பதவியை பறிக்க திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று மக்களவையில் கடுமையான கோஷம் எழுப்பினார்கள். இதனால் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் 2 மணிக்கு தொடங்கப்பட்ட போதும் அவர்கள் பதாகைகளை ஏந்தி அந்த சட்டத்துக்கு எதிராக முழக்கமிட்டார்கள். அதோடு இந்த சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தால் அதற்கு எதிராக போர்க்கொடி பிடிக்க வேண்டும், அந்த மசோதாவை கிழித்தெறிய வேண்டும் என்று முன்கூட்டியே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வீட்டில் ஒன்று கூடி முடிவெடுத்து விட்டார்களாம். அதைதான் திட்டமிட்டபடி மக்களவையில் அவர்கள் செய்துள்ளார்கள். ஆனால் என்னதான் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டாலும் தொடர்ந்து இந்த மசோதாவை தாக்கல் செய்து அமலுக்கு கொண்டு வரவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாம். குறிப்பாக இது குறித்த விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் மத்திய கூட்டுக்குழுவின் மூலம் ஆலோசனை செய்து ஜனாதிபதிக்கு அனுப்பவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் இன்னும் ஒரு வாரம் அல்லது 10 நாட்களில் இந்த சட்ட மசோதாவும் அமலுக்கு கொண்டு வரப்படும் என்று டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதே சமயம் ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடும் கேம்களை தடை செய்யும் ஆன்லைன் கேமிங் மசோதாவும் நேற்று முன்தினம் மக்களவை, ராஜ்யசபா என்கிற 2 அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து நேற்று அவர் உடனடியாக இந்த ஆன்லைன் கேம்களை தடை செய்ய இந்த சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதனால் உடனடியாக இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரப்போகிறார்கள். குறிப்பாக இந்த ஆன்லைன் கேம் மசோதா விவாதத்திலும் எதிர்க்கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை என்பதால் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிகள் ஆதரவுடன் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை மக்கள் நலனுக்காக கொண்டுவரப்படும் மசோதாக்களாக இருந்தாலும் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை மக்களவையை நடத்தவிடக்கூடாது என்கிற எண்ணத்திலேயே ரவுடிகளை போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் விவாதத்தில் கலந்து கொள்ளாத பட்சத்திலும் பாஜக தங்களது கூட்டணி கட்சி எம்பிகள் மூலம் இதுபோன்ற சட்டங்களை அமலுக்கு கொண்டு வருகிறது. அதோடு இந்த ஆன்லைன் கேமிங் சட்டத்தை மீறி ஆன்லைனில் பணம் செலுத்தி விளையாடும் விளையாட்டுகளை யாராவது நடத்தினால் அவர்களுக்கு 1 கோடி அபராதமும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற கேம்களுக்கு விளம்பரம் செய்யும் நடிகர், நடிகைகள், விளையாட்டு வீரர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் சிறை தண்டனை அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விளம்பரங்களில் நடிப்பவர்களுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் 2 கோடி அபராதமும் விதிக்கப்படும் என்றும் மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது.
அடுத்த செய்தி. நயினாரின் நெல்லை கோட்டையில் annamalaiக்கு கிடைத்த மகத்தான வரவேற்பு. தொண்டர்களின் மிகப்பெரிய ஆரவாரத்தை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைந்த amithsha. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் பதவியில் இருக்கும் போதும் சரி, பதவியில் இருந்து மாற்றப்பட்ட பிறகும் சரி, அவர் எந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்து வருகிறது. பாஜகவில் தொடர்ந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஆரவாரமான வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். ஏற்கனவே amithsha மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்த போது annamalai அந்த மேடையில் ஏறியதும் அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் கைத்தட்டல் கொடுத்து அவரை வரவேற்றார்கள். அதுவரை மேடைக்கு வந்த எந்த பாஜக தலைவருக்கும் கிடைக்காத வரவேற்பு annamalaiக்கு கிடைத்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார் amithsha. அதே போன்றுதான் நேற்று நெல்லையில் நடந்த பாஜக பூத் கமிட்டி மாநாட்டிலும் annamalaiக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது. அதாவது இந்த மேடையில் amithshaவும் நயினார் நாகேந்திரனும் சென்றபோது எந்த ஆரவாரமும் இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆனால் annamalai மேடைக்கு அழைக்கப்பட்ட போது அங்கு கூடியிருந்த பாஜகவினர் மிகப்பெரிய அளவில் ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். அந்த சத்தம் அடங்குவதற்கு சில நிமிடங்கள் ஆகியிருக்கிறது. ஏற்கனவே மதுரையிலும் annamalaiக்கு இருந்த வரவேற்பை பார்த்த amithsha இப்போது நயினார் நாகேந்திரனின் கோட்டையான நெல்லையிலும் annamalaiக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து மேலும் ஆச்சரியம் அடைந்திருக்கிறார். இதன் மூலம் annamalaiக்கு தமிழ்நாட்டில் மக்களிடையே ஒரு நல்ல பெயர் இருக்கிறது என்பதை அவர் தெரிந்துள்ளார். மேலும் தமிழக பாஜகவில் nayinar nagendran தலைவரான பிறகு annamalaiக்கான முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு வந்தாலும் கூட டெல்லி மேலிடம் annamalaiக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுத்துதான் வருகிறது. அதனால் நயினாரோ annamalaiக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் குறைத்து வருகிறார். இந்த நேரத்தில் தான் இப்படி amithsha முன்னிலையில் annamalaiக்கு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆரவாரம் கிடைத்திருப்பது கட்சியில் அவருக்கான செல்வாக்கை உயர்த்தி வருகிறது. அடுத்த செய்தி. நெல்லையில் தேநீர் விருந்து. annamalai நயினாருடன் amithsha நடத்திய 2 மணி நேர ஆலோசனை. நேற்று நெல்லை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அங்கு நடந்த பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்டார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டிகளை உருவாக்கும் பணிகளில் பாஜக தீவிரமடைந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் amithshaவுடன் annamalai, nayinar nagendran, Tamilisai, Vanathi உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாடு முடிந்ததும் amithsha, annamalai உள்ளிட்ட பாஜகவினருக்கு தனது வீட்டில் தேநீர் விருந்து கொடுத்திருக்கிறார் நயினார். அப்போது annamalai நயினாருடன் 2 மணி நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளார் amithsha. குறிப்பாக தற்போது தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் திமுகவின் ஓட்டுகளை யார் யாரெல்லாம் பிரிப்பார்கள், அப்படி என்றால் யாரை இலக்காக வைத்து பாஜகவின் அரசியல் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கருத்துக்களை அவர்கள் பகிர்ந்துள்ளார்களாம். அதோடு தமிழ்நாட்டில் அடுத்த கட்டமாக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்றும் annamalai, நயினார் ஆகிய இருவருக்கும் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.
குறிப்பாக தமிழகத்தில் தேர்தல் நெருங்கிவிட்டதால் annamalaiயை மீண்டும் பெரிய அளவில் களத்தில் இறக்க amithsha முடிவெடுத்துள்ளாராம். அதன் காரணமாகவே பெயரளவுக்கு nayinar nagendran தலைவராக இருந்தாலும் கூட annamalai மறுபடியும் தனது அரசியலை முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை தான் தலைவராக இருந்தபோது கடுமையாக விமர்சித்த annamalai இப்போது டெல்லியின் முடிவுக்கு கட்டுப்பட்டு தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார். குறிப்பாக நேற்று நெல்லையில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று கூறியிருந்தார். அதேபோல் amithsha பேசும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி என்று மீண்டும் அடித்து சொல்லியிருக்கிறார். அதனால் என்னதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னாலும் அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. முக்கியமாக நேற்று நடந்த ஆலோசனையின் போது தமிழ்நாட்டில் பாஜக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம், யார் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்பது குறித்தும் 2 மணி நேரம் விவாதம் செய்துள்ளார்கள். அப்போது annamalai ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க தான் எடுத்து வைத்திருந்த சர்வே முடிவு தகவலை amithshaவிடம் கொடுத்து, தமிழ்நாட்டில் தற்போது பாஜகவின் வாக்கு வங்கி எப்படி உள்ளது, அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் சேரும்போது இந்த வாக்கு வங்கி எப்படி உயரும் என்பது குறித்த தகவல்களை தெரிவித்திருப்பவர், எப்படிப்பட்ட வேட்பாளரை நிறுத்தினால் நமக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துள்ளாராம். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த கால தேர்தலிலிருந்து மாறுபட்டு புதுமையான வியூகங்களை வகுத்து வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்ததான் இதுபோன்ற ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகிறதாம். அந்த வகையில் நேற்று amithsha கூட்டணி கட்சிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். யார் யாரெல்லாம் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதையும் கேட்டறிந்தவர், தேர்தல் நெருங்கும் போதுதான் அவர்களிடத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க முடியும், அதனால் அதற்குள்ளாக நாம் போட்டியிடும் தொகுதிகள் வேட்பாளர்களை முடிவெடுத்து விடுவோம் என்றும் கூறியுள்ளாராம். அந்த வகையில் நேற்று நடைபெற்ற ஆலோசனையில் கிட்டத்தட்ட பாஜக போட்டியிடும் தொகுதிகளை amithsha முன்னிலையில் annamalaiயும் nayinar nagendranும் முடிவெடுத்து விட்டார்களாம். இந்த முறை பாஜக 50 தொகுதிகள் வரை போட்டியிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு பெரிய தலைவர்கள் மட்டுமே இல்லாமல் பல இளைஞர்களையும் வேட்பாளராக களமிறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாம். குறிப்பாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவிலிருந்து சிலர் பாஜகவுக்கு வரப்போவதால் அவர்களையும் வேட்பாளர்களாக இறக்கிவிடவும் முடிவெடுத்திருப்பதாக பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
அவரது இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு 100க்கும் மேற்பட்ட புகார்கள் போயிருந்தது. என்றாலும் தமிழக காவல்துறையோ அவர் பேசியதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று ponmudi யை காப்பாற்றும் வகையில் அந்த வழக்கை முடித்து வைத்திருந்தார்கள். ஆனால் அதற்கு நீதிமன்றம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எந்த அடிப்படையில் காவல்துறை இந்த வழக்கை முடித்து வைத்தார்கள் என்று தற்போது அது குறித்த விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இதையடுத்து ponmudi சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர் தாமாக அந்த விஷயத்தை பேசவில்லை, கடந்த 1972ஆம் ஆண்டு ஒரு சமூக சீர்திருத்தவாதி பேசிய கருத்துக்களைத்தான் ponmudi பேசியிருந்தார் என்று நீதிமன்றத்தில் வாதம் செய்துள்ளார். அதற்கு நீதிபதிகளோ ponmudi பேசிய வீடியோ மற்றும் 1972ஆம் ஆண்டு அப்போதைய சமூக சீர்திருத்தவாதி பேசிய தகவல்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். இதனால் சமூக சீர்திருத்தவாதி மீது பழி போட்டு ponmudi யை காப்பாற்ற திட்டமிட்ட திமுக தரப்புக்கு கடும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த சமூக சீர்திருத்தவாதி பேசிய கருத்துக்களுக்கு மாறாக ponmudi பேசியிருந்தால் இந்த கருத்தை நீதிமன்றத்தில் சொன்ன வழக்கறிஞர் PS ராமனுக்கும் சிக்கல் ஏற்படும் என்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன.